அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், கடைசி பத்துடைய இரண்டாவது நாள் 22 தராவீஹ் நிறைவுற்றிருக்கிறது. நரக விடுதலைக்குரிய நாட்களில் இன்னும் 7 அல்லது 8 நாட்கள் மீதம் இருக்கிறது. கோடான கோடி மனிதர்களை அல்லாஹ் தஆலா நரகத்திலிருந்து விடுதலை செய்வதற்கு தயாராக இருக்கிறான். சொல்லப்பட்டிருக்கிறது, சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில வித்தியாசம். சொர்க்கம் எவ்வளோ விசாலமானது, நரகம் எவ்வளோ பெரியது அப்படிங்கிறத சொல்லும் போது, சொர்க்கத்துல எல்லாரும் போயிடுவாங்க, சொர்க்கத்துக்கு தகுதியானவங்க எல்லாருமே போயிடுவாங்க. சில பேரை சில தண்டனைகளுக்காக நரகத்துல போட்டுட்டு அதாபு கொடுத்துட்டு திரும்ப சொர்க்கத்துக்கு கூப்பிடுவான். அப்படி ஆக கடைசி மனிதர் சொர்க்கத்துக்கு போகும்போது நினைப்பாரான், எல்லாரும் போயிட்டாங்க, எனக்கு சொர்க்கத்துல எங்க இடம் இருக்க போகுதுன்னு சொல்லி. எல்லாரும் போயிட்டாங்க, திரும்பி பார்ப்பார், அவருக்கு பின்னால் யாருமே இல்லை, லாஸ்ட் கேரேஜ். அவர் நினைப்பார், நான் சொர்க்கத்துக்கு ஆக கடைசியா போறேன், சொர்க்கத்துல எவ்வளவு இடம் இருக்க போகுதுன்னு நினைச்சிட்டு போவாராம். பாருங்க, அவருக்கு இந்த துனியா மாதிரி 10 மடங்கு இடம் கொடுக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். ஆக கடைசியா போறவருக்கு சொர்க்கத்துல எவ்வளவு இடம் கிடைக்கும், இந்த துனியா மாதிரி 10 மடங்கு. அப்ப சொர்க்கத்தினுடைய விசாலம் எவ்வளவு, அதனுடைய அளவு எவ்வளவு, அதனுடைய அதான் சொர்க்கம் சுருக்கமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சொர்க்கம்னா என்ன? எந்த கண்ணும் பார்த்திருக்காது, எந்த காதும் கேட்டிருக்காது, எந்த உள்ளமும் கற்பனை செய்ய முடியாத. கற்பனை இருக்க மனுஷனுடைய கற்பனை ரொம்ப பிரமாண்டமானது. அந்த உள்ளம் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், சொர்க்கத்தை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் சொர்க்கத்தை நசீபாக்குவானாக. குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆகக்கூடும், இரையச்சம் உடையவர்களாக ஆகலாம், இப்படி இப்படி செஞ்சீங்கன்னா நீங்க இரையச்சம் உடையவர்களாக ஆகலாம்னு சொல்லி திருக்குர்ஆனுடைய வசனங்கள்ல அடிக்கடி வரும். இப்ப நாமளும் சில இரையச்சம் அப்படின்னு சொன்னா நம்முடைய அமல்களில் இஹ்லாஸை கொண்டு வர்றது, அல்லாஹ் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது, இது மாதிரி சில விஷயங்கள் கொண்டு வந்தா இஹ்லாஸ் கிடைக்கும்னு சொல்றாங்க. இப்ப அமல்களை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள். என்ன செய்யறாங்க, அமல்களை இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒண்ணு துவாக்கள். ஒரு நாளைக்கு நாம காலையில கண் முழிக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்க போறது வரைக்கும் கிட்டத்தட்ட 70-80 துவாக்கள் ஓத வேண்டியது இருக்கு. மஸ்னூன் துவா நம்ம ஓதாட்டியும் கூட அவசியமான துவாக்கள் சொல்லி ஃபில்டர் பண்ணி பார்த்தாலே 20-30 துவாக்கள் இருக்கு.
கண் விழிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். நாங்கள் செத்ததுக்கு அப்புறம் துவாக்கு அர்த்தம் அதுதான். நாங்கள் மௌத்தா போனதுக்கு அப்புறம் எங்களை விழிக்க செய்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். துவாவுடைய பொருளை விளங்கணும்னு சொன்னா நம்ம பகல்ல எல்லாம் என்ன செய்ய மாட்டோம், அனாவசியமான விஷயத்துல ஈடுபடவே மாட்டோம். தூங்கி எந்திரிக்கும் போது என்ன சொல்றான்? 7 மணி நேரமோ 8 மணி நேரமோ என்னை மௌத்தாக்கிட்டு மீண்டும் உயிர் கொடுத்து அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதே மாதிரி தூங்கும் போது என்ன சொல்றோம்? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து அஹ்யா, உன் பெயர் கொண்டு மௌத்தாகி மீண்டும் உன் பெயர் கொண்டு நான் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்றோம். அவ தூக்கம் என்பது அல்லாஹ் நினைச்சா அதிலே என்ன செஞ்சிடலாம், க்ளோஸ் பண்ணிடலாம். அல்லாஹ் நம்ம மேல கிருபை செய்து என்ன செஞ்சிருக்கிறான், அதற்கு பிறகும் கண் விழிக்க வைக்கிறான். அப்ப ஒவ்வொரு துவாக்களுடைய விஷயத்தை விளங்குறது, ஒவ்வொரு துவாக்களுடைய விஷயத்தை விளங்கி துவா செய்யறது. அதே மாதிரி சாப்பிடும் போது என்ன செய்யறோம்? வாலா பரக்கத் இல்லாஹி, என்னுடைய உழைப்புல வந்த உணவு இல்லை, இந்த உணவில் பரக்கத்தை தர்றது யாரு? அல்லாஹ் தான் தருவான். அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா இதே உணவினால எனக்கு என்ன செய்யலாம், நோயை கொடுக்க முடியும். இதே உணவினால செரிமான கோளாறு ஏற்படுத்த முடியும். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், என்னுடைய அத்தனை இயக்கங்களையும் சரி செய்து இந்த உணவை சரி செய்கிறான். அதனால அவனுடைய பரக்கத்தான உணவு. இடையில இடையில உணவுல தஸ்பீஹ் செய்ய சொல்றாங்க. லக்கல் ஹம்து லக்க ஷுக்ரு யா அல்லாஹ், ஒவ்வொரு உணவும் பருக்கையும் நீயே தந்தாய், உனக்கு நன்றி. நோம்பு திறக்கும்போது சொல்றோமா இல்லையா? லக்க சும்து வபிக ஆமன்து அலைக்க தவக்கல்து பாலா ரிஸ்கிக அஃப்தர்து. நோம்பு திறக்கும் போது யார் யாரும் அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிவாசலுடைய ஆக சிறந்த பள்ளிவாசல் காபத்துல்லால இருந்து கிராமத்துல இருக்க பள்ளிவாசல் வரைக்கும் நோன்பு திறக்கிறதுக்குன்னு சொல்லி நிறைய கொடுக்குறாங்க, நிறைய கொடுக்குறாங்க, நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா ரசூல்லா சொன்னாங்க, ஒரு பேரீத்தம்பழம் அல்லது ஒரு மிடர் பால் அல்லது ஒரு மிடர் தண்ணீர் நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இஃப்தாருக்கு நிறைய கொடுக்குறாங்க. ஆனா என்ன வார்த்தை நம்ம சொல்றோம்? யாரெல்லாம் உன்னுடைய உணவை கொண்டு நோன்பு திறக்கிறோம். யாரு கொடுத்தாலும் யாரு கொடுக்குறா? இவர்கள் மூலமாக அல்லாஹ் தருகிறார், இவர்கள் மூலமாக அல்லாஹ் தருகிறார். இது மாதிரி ஒரு நாளைக்கு நாம ஓதக்கூடிய துவாக்கள் மலஜலம் கழிக்க போகும்போது நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரு நாம் சாப்பிடுகிற உணவில் உணவுல சக்கை எது சாறு எதுன்னு சொல்லி அல்லாஹ் பிரிக்கிறான். சாப்பாட்டுல நம்ம முழுங்கிட்டு ஏப்பம் வந்து முடிச்சிடறோம். ஆனால் அதற்கு பிறகுதான் அல்லாஹ் தன்னுடைய இயக்கத்தை அங்கே துவக்குகிறான். நான் சாப்பிட்ட உணவில் சக்கை எது சாறு எது என்று பிரித்து அதை வெளியாக்குகின்ற பொழுது தேவை இல்லாததை வெளியாக்கி தேவையானதை உடம்புல தங்க வைக்கிறான். அதான் அந்த துவா. அபகாமா யன்ஃபஉனி, எனக்கு எது பயன் தருமோ அதை உடலில் தங்க வைத்து எது பலன் தராதோ அதை வெளியில தள்ளுறான். நம்ம எதுக்காக முயற்சி பண்றோமா? இதுல இந்த விஷயத்துக்கு எதுக்காக முயற்சி பண்றோமா? எதுவுமே பண்றது இல்லை. நமக்கு முடிஞ்சதெல்லாம் என்ன, என்னமோ கேட்ட மாதிரி வாலியா பேசணும். எப்படிங்க கேள்வி?
வாலியா என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம்? வாலியா பேசினானா என்ன அர்த்தம்? சும்மா சொல்லுங்க. வாலியானா தாலி, பேசினானா அந்த அளவுக்கு நமக்கு இது வரைக்கும் தான் நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய இயக்கம் ஆரம்பிக்கிறது. அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்கிறான்? எது தேவையோ அதை தங்க வைத்து எது தேவையில்லையோ அதை வெளியில தள்ளுறான். ஒரு வித்தியாசத்துக்கு நம்ம யோசிக்கிறோம், நான் சாப்பிடுவது அத்தனையும் வெளியாயிருச்சுன்னு சொன்னா எந்த தெம்பும் இருக்காது. சாப்பிடுற அத்தனையும் வெளியாயிருச்சு, எந்த தெம்பும் உடம்புல இருக்காது. சரி, சாப்பிடுற எதுவுமே வெளியில வரல, அதுக்கு மேல சிரமம், அதுக்கு மேல சிரமம். எப்படி வெளியாக்குறது? என்னமாவது பண்ணி வெளியாக்குன்றோம். அப்ப இரண்டு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சமப்படுத்தி எதை தங்க வைக்க வேண்டுமோ அதை தங்க வைத்து எதை வெளியாக்குகிறானோ அதை வெளியாக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எங்க சொல்றோம் துவா? வெளியில வரும்போது மலம் செழிச்சு கழிச்சிட்டு வெளியில வரும்போது சொல்ற துவா. எனக்காவது அர்த்தத்தை விளங்கி ஓதி இருக்குமா? முதல்ல ஓதி இருக்குமான்னு யோசிக்கணும், அப்புறம் அர்த்தம் விளங்குறது. முதல்ல ஓதி இருக்கிறோமா, அதனுடைய தர்த்தீபை விளங்கி இருக்கிறோமா? ஆடை அணியும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி கசானி மா தஜம்மலு பிஹி, எந்த ஆடையை கொண்டு எனக்கு கண்ணியத்தையும் கௌரவத்தையும் வழங்கினானோ அப்படிப்பட்ட ஆடையை எனக்கு தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சொல்லி பாருங்க, அல்லாஹ் அந்த ட்ரெஸ்ல பறக்க செய்வான், அந்த ட்ரெஸ்ல அந்த ஆடையில பறக்க செய்வான். அப்ப அந்த ஆடை அணிகின்ற பொழுது சொல்கின்ற துவாக்கள், அணிகின்ற முறைகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த முறையில ஆடை அணிகிறது. வாழ்நாள் முழுக்க ரசூல் அரக்கை சட்டை போட்டதே இல்லை. வாழ்நாள் முழுக்க ரசூல் என்ன செஞ்சதில்லை? அரக்கை சட்டை போட்டதே இல்லை. அப்ப இது மாதிரி அவர்களுடைய மஸ்னூனான விஷயங்கள் என்ன, என்ன ஓதுனாங்க, என்ன அணிஞ்சாங்க அப்படிங்கிறத பூரா பார்க்கறது ஒண்ணு. அதுக்கு அடுத்து அமல்ல ரெண்டாவது வகை சொல்றாங்க, ஒரு அமல் செய்யறதுக்கு முன்னாடி இந்த அமல் எந்த லெவல்ல அல்லாஹ் ரசூல் வச்சிருக்காங்க. இப்ப இன்னைக்கு வச்சிருந்த நோன்பு, இன்னைக்கு வச்சிருந்த ரமலானுடைய நோன்பு அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில அது ஃபர்லா வாஜிபா சுன்னத்தா சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம வச்சிருந்தோம்ல நோம்பு பகல்ல, இன்னைக்கு காலைல நோம்பு வச்சுட்டு மதுரையில நோம்பு திறந்தோம். இந்த நோம்பு ஃபர்லா வாஜிபா சுன்னத்தா? ஃபர்லு. ரமலானுடைய நோம்பு ஃபர்லு. அதே மாதிரி சுன்னத்தான நோன்புகள் இருக்கு. நான் ஏதாவது நேர்ச்சி செஞ்சிருச்சேன்னா அதுக்கு நோன்பு வைக்கிறது வாஜிப். எனக்கு ஏதாவது என்னுடைய எண்ணங்கள் நிறைவேறுச்சுன்னு சொன்னா அல்லாவுக்கான நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேர்ந்துக்கிறது இருக்கே வாஜிப். அப்ப இந்த அமல் செய்யும் போது இந்த அமலுடைய வகை என்ன அப்படிங்கிறது முதல்ல விளங்கணும். தக்பீர் கட்டுறோம் தொழுகைக்கு, இந்த ஃபர்லான தொழுகை அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் அப்படின்னு விளங்குறது. இந்த ஃபர்லான தொழுகைக்கு என்ன சிறப்புங்கிறத விளங்குறது. இதை விட்ட என்ன தண்டனைன்னு விளங்குறது. இதை பூரா கொண்டு வந்தாதான் என்ன ஆகுறது? ஒரு சேர கொண்டு வந்தால்தான் அந்த அமலில் தக்குவா வருகிறது.
ஒரு சின்ன அமல் தான் சுன்னத் தொழுகை. லொஹருடைய முன் சுன்னத் 4 ரக்காத் நான் தொழ போகிறேன்னு சொன்னா, இந்த லொஹருடைய முன் சுன்னத் என் மீது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது விளங்கணும். இது எவ்வளவு சிறப்பு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லொஹருடைய முன் சுன்னத்து 4 ரக்காத் நீங்க தஹஜ்ஜுத் தொழுகைக்கு சமமான நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க. சிறப்பு. அப்ப அந்த அந்த அமலுடைய நன்மை, அதனுடைய சிறப்பு, அதனுடைய வகை, இதை விளங்கி ஒரு சேர அமல் செய்வது இருக்கிறதே நம்முடைய உள்ளத்துல தக்குவாவை கொண்டு வந்துடும். பெரிய விஷயம் கிடையாது. செய்யற அமலை கொஞ்சம் சரி செஞ்சு என்ன செய்யறது, சரி செய்து செஞ்சேன்னு சொன்னா அதனுடைய அமலுடைய 100% நன்மைகள் கிடைக்கும். இதுதான் தக்குவா. தக்குவானா வேற ஒண்ணும் கிடையாது. நம்மளே சொல்லிக்கிறோம் சாதாரணமா, நீங்க எல்லாம் பெரிய தக்குவாதாரி. சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருமே தக்குவாதாரி தான். முஸ்லிம்கள் எல்லாருமே தக்குவாதாரிகள் தான், சரியான முறையில் அமல் செய்தார். அப்ப தக்வா என்பது நான் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று விளங்குவது, அதற்கு ஓத வேண்டிய துவாக்களை ஓதி மஸ்னூனான முறையில் செய்வது, அது என்ன அமல்ங்கிறத விளங்கி அதனுடைய லெவலுக்கு செய்வது. ஃபர்லுன்னு சொன்னா அதுக்கு ஒரு தரம், சுன்னத்துன்னா அது ஒரு தரம், வாஜிபுன்னா அது ஒரு தரம், முஸ்தஹபுன்னா அது ஒரு தரம். இதை விளங்கி அமல் செய்வது, இவ்வளவுதான் தக்வா. அப்ப தக்வான்னு சொல்லி தனியா அதுக்கு ஒரு பட்டம் எல்லாம் கிடையாது, அது ஒரு தனி டிகிரி எல்லாம் கிடையாது. நான் செய்யக்கூடிய அமலை சரி செய்து கொண்டு அமல் செய்வது தக்குவா. நல்லா கேள்விப்படுவோம், நல்ல சம்பவம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு ஜனாதிபதியா இருக்கும் பொழுது ஒரு தடவை நகர வளத்துக்கு போறாங்க. ராத்திரில எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது வீட்டுக்குள்ள பேச்சு சத்தம் கேட்குது. அந்த வீட்டினுடைய செவத்தோரத்துல வந்து உமர் ரலியல்லாஹு என்ன நடக்குதுன்னு அந்த சத்தத்தை கேட்கிறாங்க. ஒரு தாயும் மகளும் பேசிக் கொள்கிறார்கள். பால் வியாபாரம் செய்யறவங்க. யாருங்க? பால் வியாபாரம் செய்யறவங்க. இந்த அம்மா சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி கலக்கலாம்னு சொன்னாங்க. மகள் சொன்னாங்க, வேண்டாமா, கலக்க வேண்டாம். ஏன் கலக்க வேண்டாம்? நம்ம பால்ல தண்ணி கலக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. உலகத்துடைய எல்லா உலகத்தினுடைய முறை அதுதானே. பால் கலக்காம யாரா, தண்ணி கலக்காம யாரா பால் வைக்கிறாங்களா? முதல்ல பாலே கிடையாது, முதல்ல பாலே கிடையாது, அப்புறம்ல அது பாலா தண்ணியா? அப்ப அவங்க ரெண்டு பேரும் இடையில சம்பாஷணை, அம்மா தண்ணி கலக்கலாங்கிறாங்க, பிள்ளை தண்ணி கலக்க வேண்டாங்குது. ஏமா கலக்க வேணாங்கிற? இல்ல, நம் நாட்டு ஜனாதிபதி சொல்லி இருக்கிறாங்க கலப்படம் செய்யக்கூடாது. உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு இது பிடிக்காது. இப்ப அந்த அம்மா சொல்லுவோம், உமர் என்ன பார்த்துக்கிட்டா இருக்காரு, இப்ப நடுராத்திரிமா உமர் என்ன பார்த்துக்கிட்டா இருக்காரு. இப்ப அந்த அம்மா அந்த பிள்ளை சொல்லுது, அம்மா உமர் பார்க்காட்டியும் உன்னையும் என்னையும் படைச்சு அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான். உமர் பார்க்காட்டியும் உன்னையும் என்னையும் படைத்த அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான். இந்த ஒரு சிந்தனை இருந்தா போதும், எவனும் எங்கேயும் தப்பு பண்ண மாட்டான். கதவை சாத்தியாச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லித்தானே நம்ம தைரியமா இருக்கோம். கதவை சாத்தியாச்சு, யாரும் பார்க்கல. வல்லமும் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொன்னாங்க, ஒரு மனுஷன் பேசும்போது வலப்பக்கமும் இடப்பக்கமும் திரும்பி பார்த்துக்கிட்டு பேசினான்னா அவன் ஃப்ராடு பண்றான்னு அர்த்தமா.
சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகாக உள்ளத்தின் விஷயத்தை படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள் உலகத்தின் அதி உன்னத மனோ தத்துவ மருத்துவர் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மள்ட்ட ஒருத்தர் பேசுறான்னு சொன்னா முகத்தை பார்த்து பேசணும். பேசிக்கிட்டு இருக்கல எப்படி அப்படின்னு பாக்குறான்னு சொன்னா அப்ப அவன் ஏதோ ராங் ரூட்ல போறான்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரும் பார்க்கவில்லை என்று சொல்கிறீர்களே தாயே, உன்னையும் என்னையும் படைத்த அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். சம்பாஷணை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சு. உமர்ல அவங்க பார்த்தது இவங்களுக்கு தெரியாது, இவங்க கேட்டது அவங்களுக்கு தெரியாது, போயிட்டாங்க. அடுத்த நாள் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்க, பணியாளர்களை அனுப்பி இந்த வீட்டில இருக்கிற தாயையும் மகளையும் அழைத்து வாங்கன்னா. பயந்துகிட்டே போறாங்க. ஏன்னா ஜனாதிபதி கூட்டு விட்டுருக்காங்க, என்னன்னு தெரியலையே. அப்ப கேட்டாங்க, அந்த சபையில வச்சு அந்த தாயிட்ட கேட்டாங்க, அம்மா உங்களுடைய மகளை என்னுடைய மகனுக்கு திருமணம் முடிச்சு தர முடியுமான்னு கேட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், ஒரு விஷயத்தில் இருந்த நேர்மை ஒரு ஏழை பால் வியாபாரியின் மகளை ஜனாதிபதியின் மருமகளாக்கியது. நம்மளால செய்ய முடியும். நம்மளாலேயே நேர்மையா நடக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தப்பு பண்றதுதான் கஷ்டம், தப்பு பண்றதுதான் கஷ்டம், பொய் பேசுறது கஷ்டம், கலப்படம் செஞ்சு விற்கிறது கஷ்டம், தவறு செய்வதுதான் சிரமம். நேர்மையாக இருப்பது எளிது. அப்போ ஒரு ஜனாதிபதியுடைய மருமகளாக இந்த பிள்ளையை ஆக்குனது என்னங்க? இந்த பிள்ளைகிட்ட இருந்து நேர்மை. சரி, நீங்க சொல்லலாம், இதெல்லாம் அந்த காலத்துல சாத்தியங்க, நம்ம காலத்துக்கு சாத்தியமா? இப்ப உள்ளதை பேசுங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு நான் உங்களுக்கு எல்லாம் சொன்னேன். இந்த அரபு நாட்டுல நடந்தது. ஒருவர் வனாந்தர காட்டுல ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பணக்கார செல்வந்தர் வந்து என்ன செய்யறாரு, என்னுடைய பசியை சொல்லி எனக்கு ஒரு ஆடு கொடுங்கன்னு கேட்கிறாரு. இல்லை, தர முடியாது, என்னுடைய எஜமானுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுவாரு. உனக்கு இந்த ஆட்டுக்குரிய காசு நான் தந்துருவேன், அது மட்டும் இல்லை, இதை சமைத்து உணவும் நான் தருவேன், உன்னுடைய எஜமான் இங்கே பார்த்து கொண்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்லி அந்த செல்வந்தர் கேட்கிறார். அப்ப அந்த ஆடு மேய்ச்சவர் சொன்னாரு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, என் எஜமான் இங்கே இல்லை, ஆனா நம்முடைய உலக எஜமான் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னார். இந்த சம்பவம் எங்க வரைக்கும் தெரிகிறது? அரசாங்கம் வரைக்கும் இந்த செய்தி போய் இந்த ஆடு மேய்த்து கொண்டிருந்தவரை அழைத்து அரசாங்கம் கௌரவித்த ஒரு சம்பவம் சமூக வலைதளங்கள்லாம் வந்துச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கும் நம்ம செய்யலாம். நேர்மையாக என்னால் நடக்க முடியும் என்று நான் முடிவெடுத்தால், நான் தக்வாவுடன் வாழ முடியும் என்று நினைத்தால் நான் தக்வாவுடன் வாழலாம். இது பெரிய விஷயம் கிடையாது. அப்ப என்னுடைய பார்வை, என்னுடைய கேள்வி, என்னுடைய பேச்சு, நடைபிடி, சிந்தனை அத்தனையும் அல்லாஹுக்கு பிரியமானதா இல்லையா?
அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தோம்னு சொன்னா நான் தக்வா உடையவனா மாறலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்மையும் தக்வா உடையவனாக வாழச் செய்வானாக, தக்வா உடையவர்களாக மரணிக்க செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.